அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
இப்போ உலகத்தில் வந்து அவசரமாக ஓடிக்கிட்டே இருக்காங்களே ஐயா, இதில் உலக பொதுமக்களுக்கு எதனா ஒரு பதில் ஒன்று சொல்லுங்க ஐயா விழிப்புணர்வுக்காக.
ரொம்ப அற்புதமாக கேட்டீங்க. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. தர்மம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அதே நேரத்தில் உலக பொதுமக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு அற்புதமான கேள்வி கேட்டு இருக்கின்றார்கள். எல்லா மக்களும் அவசர உலகத்தில் பதட்டமாக இருக்கிறாங்க, என்ன அப்படின்னு பதில் கேட்டுக்கிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு எல்லாரும் ஒவ்வொரு பழக்கத்தில் அடிக்ட் ஆகிட்டு இருக்கிறாங்க. அது ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, குடும்பத்திலே பல பிரச்சனைகள், பல கடன் தொல்லை, இது போல் உணவு தான் மெயின். உணவு பார்த்திங்கன்னா இன்றைக்கி எங்கே பார்த்தாலும் இயற்கையான உணவே இல்லை, சத்தான உணவே இல்லை. அப்போது இயற்கையான உணவு, சத்தான உணவு சாப்பிட்டா தான் உங்களுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கும், சிந்தனை ஆரோக்கியமாக இருக்கும். அந்த சிந்தனையும் உடல் ஆரோக்கியமாக இருந்தாலும் செயல்பாடு கரெக்டாக வரும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கு எல்லாருக்குமே பணம் ஒரு பெரிய அத்தியாவசியமாக ஆயிடுச்சு. அப்போ அந்த பணத்தை வந்து எப்படி சம்பாதிக்கணுன்றதுக்கு இவங்க யாருமே வந்து அதுக்கு ஒரு நல்ல ஒரு திட்டத்தை தீட்டுறதில்ல, ஐடியா பண்ணுறதில்ல. இவங்க பணம் சம்பாதிக்கணும் ஒரே குறிக்கோள். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உடனே அவசர அவசரமாக வேலைக்கு போகிறது, பார்த்திங்கன்னா அவசர அவசரமாக போகிறது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா இன்றைக்கி இந்த செல்ஃபோன் என்றைக்கு வந்ததோ அன்றையிலேருந்து எல்லாருமே அதில் அடிக்ட் ஆகிட்டாங்க. அது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த செல்ஃபோனால் நல்லதும் இருக்குது, கெட்டது இருக்குது. அப்போ நல்லதை எடுத்து இவங்க பயன்படுத்தினாங்கன்னா இவங்க வாழ்க்கையில் எல்லாமே இருக்கும். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, வேறு ஒரு கேம் விளாட்றது, அது விளாட்றது, விளாட்றது, இந்த மாதிரி குழந்தைங்கிட்ட கொடுத்து குழந்தைங்களும் அதனால் கெட்டு போயிடுச்சு, இவங்களும் பெரியவங்களும் கெட்டு போயிடுறாங்க. அதனால் என்னென்னா இவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும்னா ஒரே வழி, நல்ல இயற்கை உணவை சாப்பிடணும், நல்ல சிந்தனை, நல்ல ஆரோக்கியமாக இருந்தால் இவங்களுடைய செயல்பாடெல்லாம் நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் ஒரு கெட்டது கூட ஒன்று நம்மளுக்கு யாருன்னா ஒருத்தர் திட்டாரா, அதை வந்து நீங்கள் வந்து பெருசாக எடுத்துக்கூடாது. அதை வந்து பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எளிய முறையில் எடுத்துக்கணும். இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே பிரச்சனை இருக்குது. வேலை செய்கிற இடத்துல பிரச்சனை, எங்கே போனாலும் பிரச்சனை இருக்குது. அதனால் நீங்கள் எதுவுமே பதட்டப்படாமல் அவசரப்படாமல் நின்று நிதானித்து உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை எல்லா வளமும் நலமும் பெறலாம் என்று என்னுடைய அருள் கருத்தாக இதை உங்கள் மக்கள்கிட்ட முன்வைக்கிறேன். நீங்கள் ரொம்ப சிந்திச்சு பொறுமையாக எது ஒன்று செயல்படுங்க. உங்கள் வாழ்க்கையில் எல்லா வளமும் நலமும் பெறுவீர்கள். இது உண்மை. அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அருளால் உங்கள் அனைவரையும் வாழ்த்துகின்றேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா.
நன்றிம்மா.